திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சர்வதேச மகளிர் தின விழா கேக் வெட்டி கொண்டாடிய ஒன்றிய துணை பெரும் தலைவர் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இன்று சர்வதேச மகளிர் தின விழா திருப்போரூர் ஒன்றிய துணைத் தலைவர் சத்யசேகர் தலைமையில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. திருப்போரூர் ஒன்றிய சேர்மன் விசாரணை இதயவர்மன் மனைவி ஸ்ரீதேவி மற்றும் திருப்போரூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், பிடிஓ அலுவலக பணியாளர்கள் என அனைத்து மகளிர்களும் கலந்து கொண்டு பல்வேறு தலைப்புகளில் பேசி தங்களது கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுடன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து 10 கிலோ கேக் வெட்டி ஒருவருக்கொருவர் ஊட்டி மகிழ்ந்து கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து அனைவரும் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது.
ஆ, கண்டினியூ. சரி சரி, எப்போ போனாங்க?
மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதமும் செய்திட வேண்டும் அம்மா. அந்த விஷயத்துல நம்ம பெருமைப்பட்டுக்கணும். மேடம் இப்போ ஒன்று சொன்னாங்க, மிக்ஸி கிரைண்டர் எல்லாம் எப்பவுமே நம்மள அவங்க கைக்குள்ள வச்சுட்டே தான்.